எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு இன்னும் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர், 1,70,000ன்னு நினைக்கிறேன் சப்ஸ்கிரைபர் வந்தால் கோல்டு பட்டன் வர்றதுக்கு வரும் எனக்கு. அதை நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். பெண்களே, உங்கள் சேமிப்பு உயரவில்லையா? அப்பொழுது மங்களகரமான இதை செய்யுங்கள். சேமிப்பு உயரும், பணம் பன்மடங்கு பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பெண்களுக்கு சேமிப்பு என்பது மிக மிக அவசியம். இப்போ நம்ம உங்கள் கணவர் வந்து உங்களுக்கு ஒரு மாத செலவுக்கோ இல்லை தினம் செலவுக்கோ பணம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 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 பேச்சுக்கு சொல்கிறேன், 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அதை நம்ம எவ்வளோ சுருக்கி செலவு பண்ணிவிட்டு 800 ரூபா 700 ரூபா செலவு பண்ணிவிட்டு 300 ரூபா உங்களுடைய சேமிப்பாக இருக்கணும். என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, அந்த 1000மே எனக்கு பத்தலம்மா அப்படின்னு சொல்லாதீங்க. எப்படியாவது நம்ம செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக பெண்கள் கண்டிப்பாக நம்ம சேமிக்க முடியும். இப்போ சமீபத்தில் ஒரு இது பார்த்தேன், ஒரு ஆர்டிக்கல் மாதிரி தான் ஒன்று படித்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குழந்தை என்ன பண்ணியிருக்கு, அவங்க அப்பா கிட்ட இந்த 20 ரூபாய் நோட்டு வந்தது இல்லைங்களா, அந்த 20 ரூபாய் நோட்டு வரும்பொழுது அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்குது, அப்பா எனக்கு இந்த 20 ரூபாய் நோட்டு உங்களுக்கு கிடைச்சா எனக்கு கொண்டு வந்து கொடுங்க, நான் வந்து சேமித்து வைக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த 20 ருபீஸ் கலரு அப்படின்னு சொல்லியிருக்கு. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க அப்பாவும் எப்போல்லாம் 20 ரூபாய் கிடைக்குதோ அவர்கிட்ட அந்த புது நோட்டு கிடைக்கும் போதெல்லாம் பொண்ணுக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்குறாரு. அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, ஒரு பேக்கில் போட்டு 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 சேமித்து வச்சுருந்துருக்குது. அந்த 20 ருபீஸ் மட்டும்தான் அதோடைய ஆசை, அந்த 20 ருபீஸ் அவ்வளோதான். அதை சேமிக்க சேமிக்க 2 வருஷம் சேமிச்சிருக்குது. அந்த அது தொடரதே இல்லையா, எக்காரணம் கொண்டு அதை தொட்டும் பார்த்தது இல்லையா. ஆனால் அவங்க கொடுக்கும் போதோ, அப்பா கொடுக்கும் போதோ, அம்மா கொடுக்கும் போதோ அதை எடுத்துகிட்டு வந்து அந்த பேக்கில் போட்டு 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 வச்சுருந்துக்குது அந்த பிள்ளை. ஒரு நாள் திடீர்னு 2 வருஷம் கழித்து எடுத்துகிட்டு வந்து, ஏன்னா இப்போ தானே அந்த நோட்டெல்லாம் வந்தது நம்மளுக்கு, எடுத்துகிட்டு வந்து அந்த நோட்டை அப்பா இதில் எவ்வளோ இருக்குது எண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு எண்ணி பார்த்தா 1,08,000 ரூபாய் இருந்துதான். தெரிஞ்சுக்கோங்க. அப்போது அந்த குழந்தை அந்த 20 ரூபாயை அது ஒரு கலராக அழகாக இருக்குன்னு தான் அதை சேமிக்க ஆரம்பிச்சுது. ஆனாலும் அதோடைய சேமிப்பு, அதோடைய குணம், அது பணம் வரணும், அதை சேமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், அந்த ரூபாய் எனக்கு பிடிச்சிருக்கு. அதை மாதிரி தான் நம்ம எந்த ஒரு பொருளுமே நம்ம வசியப்படுத்தலாம். எந்த ஒரு பொருளுமே, எந்த ஒரு விஷயமுமே நம்மளுடைய மனசு வச்சா கண்டிப்பாக நம்ம வசியத்தை பண்ணலாம். அது பணத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அந்த பணம் என்கிட்ட பெருகணும், எனக்கு பணம் தான் பிரச்சனை, எனக்கு பணம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை இப்படி போகுது. உங்களுடைய முதல் செலவே சேமிப்பாக தான் இருக்கணும்.
அது கணவன் கொடுத்ததா கூட இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் சம்பாதிக்கிற பணத்துலேருந்தாவது ஒரு உண்டியல், ஒரு பெட்டியோ இல்லை ஒரு பாக்ஸோ ஏதோ ஒன்று, இல்லை ஒரு பை கூட எடுத்துக்கோங்க. உங்களுடைய சேமிப்பு உயரணும். அப்போ நம்ம அதில் முக்கியமான பொருட்களை நம்ம சேர்க்கும் பொழுது, இந்த இடத்துல வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மக்கிட்ட பணம் சேரும். அதில் முக்கியமான பொருள் அதில் என்னென்ன நம்ம போடணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். எந்த நேரத்தில் இதை ஆரம்பித்தா வளரும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்சால் சனிக்கிழமையில் இந்த விஷயத்தை செய்யுங்க. ஏன்னா சனி பெருக்கம் அடையும்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து வெள்ளிக்கிழமை வளரும் நாள்னு சொல்லுவாங்க. சேமிப்பு வளரணும், பணம் ரெட்டிப்பாகணும் நமக்கு. அப்போ தான் அந்த அந்த காசு நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எப்பவுமே இதை ஒன்று செய்யுங்க, கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு பணம் உயரும். ஒருத்தர்கிட்ட போயிட்டு நம்ம எமர்ஜென்சியாக கேட்காத நிலைமைக்கு நம்ம வச்சுருந்து அதை சொல்லின்னு வந்தோம்ல, அந்த குழந்தை அந்த பணத்தை கொடுத்ததுக்கு அந்த வீட்டு மேலே இருந்த கடனையே அவங்க அப்பா கொஞ்சம் அடைச்சிட்டாராம். அந்த அளவுக்கு அந்த பணம் அவங்களுக்கு உதவியாக இருந்திருக்குது. இப்போது நான் வந்து சில்வர் உண்டியல் மாதிரி தான் நான் எப்பவுமே ஏதாவது சேஞ்ச் இருந்தால் இதில் போட்டு வைக்கிறது வழக்கம். அது கூட நான் இந்த பொருளையும் நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு அதில் கம்மியாக தான் நான் காசு காட்டுறேன். ஏன்னா பணம் வந்து நீங்கள் எடுத்துட்டு முதலேருந்து இந்த உண்டியலை செய்யணும். நான் வந்து உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டும் போது அதை செய்ய மறந்துட்டேன். கற்பூரம் பாருங்கள், கண்ணெதிர்க்க தெரியுது. அதை நான் அப்படி போட்டு வச்சுருப்பேன். அதில் பணத்து கூட கற்பூரம், அது கூட இன்னும் 2-3 பொருள் நம்ம ஆட் பண்ணணும். முக்கியமாக நீங்கள் மொத மொத இப்போ என் வீடியோவை பார்த்துட்டு நான் மொத மொத இதை ஆரம்பிக்க போகிறேம்மா, நான் எந்த மாதிரி உண்டியல், நீங்கள் ஒரு பானை கூட எடுத்துக்கோங்க, எந்த தவறும் கிடையாது. பணம் உங்களுக்கு அது எங்கேருந்து பணம் எப்படி வருதுன்னே தெரியாது. சரி, இப்போ வெறும் உண்டியல் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வெறும் உண்டியலில் வெந்தயம். இந்த வெந்தயமாகப்பட்டது பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இந்த வெந்தயத்தை நம்ம பணம் வைக்கிற இடத்துல போட்டு வச்சோம்னா உண்டியல் சேமிப்பில், அதுவும் உண்டியல் சேமிப்பு தான் இதுக்கு மெயின் கான்செப்டு. நீங்கள் அந்த பானையில் கூட இந்த ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வெந்தயத்தை போட்டுருங்க, சரிங்களா? இல்லை நான் பணம் கொஞ்சம் வச்சுருக்கிறேம்மா, அது சேரவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு வீண் செலவு விரைய செலவு தான் வந்துட்டுருக்கு, பசங்க அதை வேணும் இதை வேணும்னு கேட்குறாங்க, அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்தது டைமண்டு கற்கண்டு. இந்த டைமண்டு கற்கண்டு எங்கெல்லாம் பாருங்களேன், பெருமாள் கோயிலில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சு நம்ம துளசி எடுக்கிற இடத்துல வச்சுருப்பாங்க. எதுக்காக? பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நம்ம டைமண்டு கற்கண்டு, துளசி, அங்கே கொடுக்குற தீர்த்தங்கள், இது எல்லாமே நம்மளுடைய பண வரவை உண்டு பண்ணும். சும்மாவே வராது. நம்மளும் ஏதாவது ஒரு வேலை செய்யணும். பெண்களும் வீட்டில் இருந்து வேலை செஞ்சு கணவன்மார்களுக்கோ இல்லை பிள்ளைங்களுக்கோ ஏதோ ஒரு விதத்தில் உதவியாக இருக்கணும் நம்மளும். சரி, இப்போ நான் அடுத்தது என்ன போடுறேன்னு, ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் போட்டேன், அடுத்தது டைமண்டு கற்கண்டு போட்டேன், அடுத்தது பச்சை கற்பூரம். இது எல்லாமே பாருங்களேன் பெருமாள் கோயிலில் பயன்படுத்துகிற பொருட்களில் நல்ல மங்களகரமான பொருட்கள். மனசு முழுவதும் உங்களுக்கு அங்கே தான் இருக்கணும். இது வந்து நீங்கள் ஹோரை இருக்கு இல்லைங்களா, வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஹோரையிலையும் செய்யலாம். இல்லைனா சனிக்கிழமை காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இதை நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள் எனக்காக. ஏன்னா இந்த ஒரு பணத்தை நீங்கள் ஒரு இடத்துல நம்ம சேர்த்து வைக்கும் பொழுது பணம் சேமிப்பு உயரும், நம்மளுக்கிட்ட பணம் உயரும், நம்மளுடைய யார்கிட்டையும் நம்ம போய் கையேந்தாத நிலமை நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, வெந்தயம் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க, அடுத்தது டைமண்டு கற்கண்டு, அது கூட ஒரு 20 ரூபா நோட்டும் ஒத்த ரூபா நாணயமும். நீங்கள் ரெண்டு 10 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல. ஏன் நான் 21 ரூபா சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து ரெட்டிப்பாகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த 21 ரூபா சொல்கிறேன். பணத்தை உங்களுக்கு நல்லா இழுத்து கொண்டு வரும். உங்கள் கணவருக்கு நல்ல ஒரு வேலை அபிவிருத்தி உண்டாகும். அவர் கையிலேருந்து உங்களுக்கு பணத்தை கொடுப்பாங்க. நீங்களும் ஏதாவது ஒரு வேலை திடீர்னு வீட்டிலேருந்து செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பிள்ளைங்க கேட்குறீங்க, என்கிட்டே கேட்பாங்க என் பிள்ளைங்க. ஏன்னா நான் அதுக்காக தான் கமெண்ட்ஸ் கூட அப்படியே வச்சுருப்பேனே. ஏன்னா வேறு யாராவது கூட அவங்க ஹெல்ப் பண்ணட்டும், வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுற மாதிரி அந்த வேலை கிடைக்கட்டும் அப்படின்றதான் நான் செய்வேன். ஏன்னா பெண்கள் கையில் பணம் இருக்கணும் எப்பவுமே. பெண்கள் கையில் பணம் இருந்தாலே அந்த வீட்டில் எப்பவுமே பணம் பெருக்கம் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், இதை எங்கே வச்சா நல்லது. இதை நம்ம காலையில் செஞ்சிடுறோமா, ஒரு நாள் முழுவதும் சாமி அறையில் இருக்கட்டும், பூஜை அறையில் இந்த ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். இது வச்சுருந்துட்டு ஒரு இரவு முழுவதும் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே மறைவாக வைக்கணுமோ, எந்த இடத்துல வச்சா என்னை யாரும் எடுக்க மாட்டாங்க, யாரும் தொட மாட்டாங்கன்னு அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இல்லை இந்த மாதிரி பூட்டு போடுற மாதிரி ஒரு உண்டியல் இருந்தாலும் நல்லது தான். ஏன்னா இந்த பணத்தை வந்து சேமிக்கும் பொழுது நம்ம அதை எடுக்கக்கூடாது. ஒரு வருஷம் 2 வருஷம் கூட நம்மளுடைய சேமிப்பு உயர்ந்துக்கிட்டே போகணும். இப்போ நீங்கள் பானை உண்டியல் மாதிரி வாங்கி கூட அதுலேயும் லைட்டாக சின்ன கொஞ்சம் பெரிய ஓட்டை இருக்கும், அது வழியாக நான் சொல்கிற மாதிரிலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பணத்தை சேமிக்க ஆரம்பிங்க. ரொம்ப ரொம்ப அதிக பண வரவு இருக்கும். நல்லா வீட்டில் வந்து எந்த வீண் விரைய செலவும் வராது. நம்ம இந்த மாதிரிலாம் ஒரு ஐஸ்வர்யமான விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டில் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.